அந்த யாருக்கு நாங்கள் விவாதத்துக்கு போனோம், அந்த பேர் என்ன? அஹ்மத் இல்லை, பிஜேல உஸ்தாதா இருந்த அஹ்மத் அஹ்மத் காரணி கூறியோ ஏதோ பேர், எனக்கு பேர் மறந்து போகுது. அது இதுல இருக்கு. இதுல நாங்க விவாதத்துக்கு போனதாக காரணமாக சொல்லி சில மக்கள் சொல்றாங்க, அப்ப எப்படி நீங்க அங்க விவாதத்துக்கு போனீங்க, நீங்க வர மாட்டீங்க என்று காரணங்களை சொல்றாங்க. இந்த இடத்துல நான் சொல்ல வேணும், நான் ஒரு காலமாக ஒரு சில விவாதத்தை விடயத்தாக அழைத்து போன ஒரு போஸ்டர் இருக்கிறது. அது என்னவென்றால், நேருக்கு நேர் ஒரே மேடையில் சந்திக்க தயாராக என்று நான் பகிரங்க அழைப்பு கொடுக்கிறேன். இவருக்கு எங்களோட அவரோட பேர் என்ன? இவரோட பேர் அஹ்மத் ஹலீல் கீர்னூரி. அஹ்மத் ஹலீல் கீர்னூரி அவரோட தலைவர்மாருக்குமான அழைப்பாக நான் ஒரு போஸ்டர் போட்டதை சில மக்கள் என்மேல் ஆதாரமா சுமக்க பார்க்கிறாங்க. அப்ப நீங்க ஒரு காலம் இதை போட்டீங்களே, தார் சலஃபால போட்டீங்களே, நேருக்கு நேர் ஒரே மேடையில விவாதத்துக்கு கூப்பிட்டீங்க, இப்ப ஏன் இது அது அண்டை செய்யுமெண்டா இன்றைக்கு செய்ய மாட்டீங்க? சுருக்கமா சொல்றோம், அன்றைக்கு நான் செஞ்சது உண்மை என்றாலும் அன்றைக்கு நான் தவறாக கையாண்டிட்டேன். நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் தவறாக கையாண்டிட்டேன். அவன் ஒரு பிதத்வாதி, அல் ஹுவா அல் பிதா, அஹ்மத் ஹலீல் கீர்னூரி அல் ஹுவா இவல் பிதா என்று தெரிஞ்சு அன்றைக்கு நான் இன்றைக்கு தெளிவாக சொல்றேன், நான் செஞ்சதுக்காக இஸ்லாமிய அழைப்பணிந்த ஆதாரமாகாது. அதை நானே எனக்கு மறுக்கிறேன். அன்றைக்கு நான் போட்ட போஸ்டர், ஆம் நான் போட்டேன், அன்றைய தினம் அதுக்கண்டு நான் வேறு ஒருவரை நோக்கி போனேன். அதுக்கு அல்லாஹ் எனக்கு அதை வாய்ப்பாக்கவில்லை. அல்லாஹ் என்னை அதிலிருந்தும் காப்பாற்றினான். நான் அன்றைக்கு அதை செஞ்சேன், அது தவறு. அதை நான் தவறு என்று பகிரங்கமா சொல்றேன். தவற செஞ்சத்தை திருப்பி செய்யறதுக்கு தேவையே இல்லை. தௌபாயின் அடையாளம் ஒரு தவறை திரும்பி செய்யாமல் இருக்கும். அல்லாஹ் என்னை காப்பாற்ற வேண்டும். ஒன்று. இரண்டாவது, யஹ்யா ஸில்மி செஞ்சதுக்கு நீ எப்படி ஆதாரம் சுமக்க போறே? உனக்கு தான் யஹ்யா ஸில்மி சொல்லும் குர்ஆன் ஹதீஸே ஆதாரம் இல்லை, அவரை செயல்களால் ஆதாரமாகிறது. யஹ்யா ஸில்மி சொல்லும் குர்ஆன் ஹதீஸ் அவ விளக்கமே ஆதாரமாக யஹ்யா ஸில்மி செஞ்ச செயல் எப்படி ஆதாரமாக போகுது? எப்படி இதுகளால் ஆதாரமாக? இதெல்லாம் தர்க்கவாதவங்களுக்கு தேவையான பிடிவாத குணமை தவிர ஒரு ஆதாரம் இல்லை என்று நான் உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன். அஹ்மத் ஹலீல் கீர் நூரிக்கு முன்னால செஞ்ச விடயம் அல்லது அவரை நோக்கி வாதத்துக்கு என்று போட்ட போஸ்டர், ஆம் நான் ஒரு காலம் செஞ்சேன் தவறு. அல்லா அல்லா அதிலே என்னை அந்த வாய்ப்பு இருந்து காப்பாற்றினார். இன்றைக்கு நாங்கள் பகிரங்கமாக சொல்றோம், ஆம் செஞ்ச ஒரு காலம் தவறு என்றதுக்காக இது ஆதாரமாக.